வணக்கம். என்னுடைய பேர் பிரேமானந்த். ஸோ இப்போ நான் பேசுகிற இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் லைஃப்பில் சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் நம்ம வந்து படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காம நம்ம ஒரு இடத்துல ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு ஆக்டிவ் இன்கமில் மாதம் மாதம் ஆனால் சம்பளம் வாங்குற மாதிரி ஒரு இடத்துல வேலை பார்ப்போம். ஸோ அப்படி வேலை பார்த்து நம்ம வந்து லைஃப் ரன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளோட லட்சிய கனவு அப்படிங்கிறது அந்த இடத்துல தடைப்படுது. ஸோ அந்த லட்சிய கனவு அடையணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன வாய்ப்பு கிடைக்குன்னு தேடும்போது ஒரு பார்ட் டைம் ஜாப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடுவோம். அப்படி தேடும் போது நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு எல்லாமே சரியான வாய்ப்பா அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கும். நம்ம எங்கே ஏமாத்திடுவாங்களோ, லாஸ் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த ஒரு பயத்தின் காரணமாக நம்ம எந்த ஒரு ஜாப் எடுத்தாலும் எடுக்கிறதுக்கு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம பயன்படுத்திக்கிறோமா அப்படிங்கிறது இங்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் இதில் நிறைய பேர் வந்து பயன்படுத்திக்கிறதே இல்லை அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். இங்கே வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கிறவங்களாம் சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எப்படிப்பட்ட வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல investment சொல்லுவாங்க. ஸோ இங்கே investment பண்ணால் இவ்வளோ ரூபாய் investment பண்ணால் உங்களுக்கு இவ்வளோ ரூபாய் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல பேக்கேஜாக இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கணும், இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கினா உங்களுக்கு வந்து இன்கம் வரும், அதுக்கு மாதம் இவ்வளோ ரூபாய் இவ்வளோ ப்ராடக்ட் வாங்கணும், இத்தனை ஐடி போடணும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வந்து சேல்ஸ் பண்ணுவோம், சேல்ஸ் பண்ணி இன்கம் எடுக்கணும், இவங்க விற்று வந்து காசாக மாற்றிக்கலாம், உங்களுக்கு லாபம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே எல்லாருமே இந்த வேலையை செய்ய முடியுமா கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஸோ ஒரு சிலருக்கு மட்டும் தான் அது செட் ஆகும். அப்போ எல்லாரும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அதுக்கு எடுக்கிறதுக்கு நிறைய பேர் என்னன்னா தயக்கம் இருக்கும். ஏன்னா investment இல்லை அப்படின்னு ஒரு வாய்ப்பு வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை, அப்போ எப்படி செய்யணும், எனக்கு வந்து ஒரு வரியில சொல்லுங்கள், ஒரே லைனில் சொல்லுங்கள் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் இந்த எந்த ஒரு investment இல்லாத ஒரு பிளானும், எந்த ஒரு investment இல்லாத ஒரு பிஸ்னஸும், எந்த ஒரு investment இல்லாத ஒரு ஜாபும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. காரணம் என்ன, அது investment இல்லை. நம்ம அப்போ உழைப்பு மட்டும்தான் போடுறோம். அப்போ உழைப்பு போடுறோம் அப்படின்னா எந்த இடத்துல உழைப்பு போடுறோம், என்ன ஒர்க் பண்ணணும். சில பேர் என்னன்னா அந்த கம்பெனி நேம் மட்டும் சொல்லுங்க அப்படின்வாங்க. ஸோ கம்பெனி நேம் சொல்லிட்டா வேலை செஞ்ச முடியுமா அப்படின்னு கேட்டால், இப்போ விப்ரோன்ற ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ விப்ரோன்ற கம்பெனி நான் இப்போ சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. விப்ரோ கம்பெனியில் வேலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அங்கே என்ன சாஃப்ட்வேர் கம்பெனி தான் தெரியும். சாஃப்ட்வேர் கம்பெனியில் உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு இருக்கும். ஸோ அங்கே நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னா அதுக்குண்டான எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்ப்பாங்க. அதே போல் ஒரு வந்து ஐடி கம்பெனி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு எடுத்துங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒரு கம்பெனி பேர் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இப்போ நான் டாப்ல விஜயன் இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஸோ அந்த கம்பெனி இந்த மாதிரி ஒரு கம்பெனி நேம் சொல்கிறோம் அப்படின்போது உடனே அங்கே என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் என்ன எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சது, பில்டிங் கட்டுவாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. ஸோ அப்போ வந்து இன்ஜினியரிங் மட்டும் தான் வேலை அப்படின்னு யோசிப்பாங்க. கண்டிப்பாக கிடையாது. ஸோ அங்கே நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, சேல்ஸ் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, எல்லா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்ல அவங்களுக்கு என்ன வேலைன்னு தெரிஞ்சால் மட்டும் தான் அது பண்ண முடியும். அதுக்கு வந்து வெறும் கம்பெனி நேம் சொல்லிட்டா வேலை தெரிஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ அதில் அந்த ஒர்க்கை பற்றி தெரியணும், அந்த ஜாப் பற்றி தெரியணும் அப்படின்னா அங்கே போய் நம்ம வேலை செய்யறோம், நம்ம ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம். அட்டன் பண்ணும்போது நாங்கள் அங்கே ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணும். அவங்க வந்து அந்த கம்பெனி ப்ரொஃபைல் பற்றி கேட்பாங்க. ஸோ அப்போ கம்பெனி பற்றி தெரிஞ்சிருக்கணும், அது இண்டஸ்ட்ரியை பற்றி என்ன, அந்த எந்த மாதிரி இண்டஸ்ட்ரின்னு தெரிஞ்சிருக்கணும், அந்த இண்டஸ்ட்ரியில் நம்மளோட ஜாப் எந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்கே என்ன பண்ணுவோம், ஒரு 1 வீக் ட்ரைனிங்கு இல்லை 1 மந்த் ட்ரைனிங் இல்லை ஒரு 6 மந்த் ட்ரைனிங் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ ட்ரைனிங் கொடுத்து தான் எந்த ஒரு வேலையும் உட்காருவாங்க. நான் ஐடி கம்பெனியே இருந்தாலும் IT company உள்ள போனோன்னு வேலைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ 6 மந்த் ட்ரைனிங் பீரியட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நீங்கள் 6 மந்த் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்து தான் கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க, ஜாப் கன்ஃபர்மேஷன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ நிறைய ஜாப் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு இடத்துல போய் வேலை செய்யணும், ஒரு ஆக்டிவ் இன்கம்ல வேலை செய்யணும்னாலும் இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் நம்ம ஆன்லைனில் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்கிற வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் investment அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வித்தவுட் investment வாய்ப்பை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம்? ஸோ வித்தவுட் investment அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் இது என்ன கம்பெனி, என்ன இண்டஸ்ட்ரி, இந்த இண்டஸ்ட்ரியில் என்ன மாதிரி ஜாப் கொடுக்குறாங்க, அதுக்கு எந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க, எந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்குறாங்க, இது எல்லாமே தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த ஜாபை நம்ம ஃபுல் ஃபிளிஸ்டாக பண்ண முடியும். ஸோ அப்போ இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் வேணும். ஸோ அந்த சிஸ்டத்துக்குள்ள நம்ம போய் உட்காரத்துக்கு நம்ம ஃபஸ்ட் நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ அப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருந்தால் மட்டும்தான் போய் பண்ண முடியும். ஸோ இப்போ இவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ இதில் எங்கேயாவது அமௌண்ட் கட்ட வேண்டியிருக்கா அப்படிங்கிறது அடுத்தது. ஏன்னா வித்தவுட் investment சொல்கிறாங்க. ஸோ ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்கன்னா ட்ரைனிங் ஏதாவது காசு கட்டணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க சில பேர். ஏன்னா சில பேர் காசு கட்டி ட்ரைனிங் அட்டன் பண்ணுறவங்களா இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ப்ரெசன்டேஷன் பார்க்கறதுக்கே வந்து காசு கட்டுறவங்களும் இருக்காங்க. ஸோ ஒரு ஆன்லைன் அப்படின்னும் போது நம்ம இந்த மாதிரி ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம வந்து பார்க்க முடியாது. ஸோ ஆன்லைன்னா மொபைலில் ஒர்க் பண்ணுவோம், இல்லை கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுவோம். நேரில் எங்கேயும் மீட் பண்ணுற மாதிரி இருக்காது பெருசாக. அப்போ வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா investment எதுவும் இல்லை அப்படின்னும் போது அப்போ நம்ம யோசிக்க வேண்டியது மொத்தம் 3 விஷயம். ஏதாவது ஒரு இடத்துல எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஏதாவது நம்மளை வந்து பணம் கட்ட சொல்கிறாங்களா, அவங்ககிட்ட நம்ம காசு கட்டுறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ எந்த ஒரு காசும் கட்டலை, அப்போ நமக்கு எந்த ஒரு லாஸும் வரப்போறதில்ல. எந்த ஒரு லாஸும் இல்லை அப்படின்னும் போது அப்போ என்ன மாதிரி நம்ம ஒர்க் பண்ணணும், ஸோ நம்மளுக்கு எந்த மாதிரி இன்கம் வரும். லாஸ் இல்லை, அப்போ நம்ம கிடைக்கிறதுல என்னது, வெறும் ப்ராஃபிட் மட்டும் தான். அப்படி ஒரு ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு ஜாப் அப்படின்னா அது எந்த மாதிரி, அந்த ஒர்க் என்ன மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா வச்சுக்கோங்க, நம்ம ஒரு 1000 ரூபா வாங்கணும், 1000 ரூபா சம்பாதிக்கணும், இல்லை ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா கூட மாதம் ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் 8 மணி நேரம் நம்ம வந்து வேலை பார்க்கணும். வேலை பார்த்து ஒரு மாதம் ஒரு 8,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு வரோம். அப்போ நம்ம அங்கே போய் உட்காரோம் அப்படின்னா ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்தா தான் வேலை. அப்போ இங்கே நம்ம வந்து வீட்லேயே உட்காந்துக்கிட்டு நம்ம சும்மா வந்து மொபைல் நோண்டிகிட்டே இருந்தால் நமக்கு இன்கம் வந்துருமா? கண்டிப்பாக வராது. அப்போ ஒரு வேலை செய்யணும், அது என்ன வேலைன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து உட்காந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு யாரோ ஒருத்தவங்க ட்ரைனிங் கொடுக்கணும். என்ன, ஏன்னா நிறைய பேர் இன்கம் எடுத்துட்டு இருக்காங்க, வீட்டிலேருந்தே உட்காந்து இன்கம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இன்கம் நம்மளும் அதே போல் இன்கம் எடுக்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம என்ன ஒர்க் பண்ணணும், அப்போ எந்த மாதிரி ஒர்க்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் மட்டும் தான் அதை பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு தான் எனக்கு கிடைச்சிது. ஸோ எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்திக்கிட்டேன். இப்போ நான் மந்த்லி நான் ஒரு இன்கம் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது இப்போ எனக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் பயன்படுத்திக்கிட்டு எனக்கு கிடைச்ச மாதிரியே நிறைய பேருக்கு இந்த மாதிரி இங்கே ஒரு வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய இடத்துல வந்து ஏமாறுறாங்க. அந்த ஏமாறக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி ஏமாறாமல் ஒரு ஜென்யூனான ஒரு கம்பெனியில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எல்லாருமே எடுத்துக்கலாம். இங்கே மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிஸ் இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது 3 விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து investment இருக்கான்றதை செக் பண்ணணும். ரெண்டாவது நம்மளுக்கு ஏதாவது லாஸ் ஆகிடுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இது ரெண்டுமே இல்லை, investment இல்லை லாஸும் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஃப்ரீ எஜுகேஷன், ஸோ நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுக்குற நபராக சப்போர்ட் பண்ணக்கூடிய இடமா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நம்மளுக்கு சரியான சப்போர்ட், சரியான கைடன்ஸ் கிடைக்குதா, இது எல்லாமே சரியாக கிடைக்குது அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து யோசிக்காமல் நம்ம இறங்கி அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்கம் வருதா இல்லையா, அது இன்கம் எப்படி கொடுக்குறாங்க, என்ன பேஸில் கொடுக்குறாங்க, எதை கால்குலேட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிற இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இத்தனை விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே என்ன ஒர்க் கொடுக்குறாங்க, அந்த ஒர்க்கு நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ இதில் என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த வாய்ப்பு கொடுத்த நபரை நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணி நம்ம கேட்கணும். ஸோ இவ்வளோ விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு இன்கம் அப்படிங்கிறத நம்ம எடுக்க முடியும், ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு investment இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டோட ஒரு கைடன்ஸோட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, எனக்கு ஒரு லீடர் கிடைச்சாங்க, எனக்கு ஒரு கம்பெனி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கம்பெனியில் நான் ஒரு இன்கம் அப்படின்றத ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கும் கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் கிடைக்கும் போது கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு கிடைக்கிற உங்ககிட்ட சொல்லக்கூடிய நபர்கள் அவங்க வந்து சரியான வாய்ப்பு தான் கொடுக்குறாங்களான்னு நீங்கள் என்கொயரி பண்ணுங்க, அவங்ககிட்ட கேளுங்க, அவங்க என்ன இன்கம் எடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க, அவங்க எந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஸ்டடி பண்ணுங்க. ஒரு வாரம் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சிஸ்டத்தில் வரக்கூடிய ட்ரைனிங் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்க. அட்டன் பண்ணி பார்த்துட்டு அது உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து அவங்க கூட கண்டினியூ பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட் கட்ட தேவையில்லை. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு லாஸும் வரப்போறதில்ல, உங்களுக்கு எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது. ஏன்னா உங்ககிட்ட யாரும் வந்து கேள்வி கேட்க போகிறதில்ல. ஏன் நீங்கள் வந்து இதை பண்ணல, ஏன் இங்கே ஜாயின் பண்ணல, ஏன் அவங்ககிட்ட சொல்ல, ஏன் இவங்ககிட்ட சொல்ல அப்படின்னு யாரும் கேட்க போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் எந்த ஒரு இண்டஸ்ட்ரி நீங்கள் ஜாயின் பண்ணாலும் அந்த இண்டஸ்ட்ரியில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இன்கம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அவங்ககிட்ட நீங்கள் சப்போர்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ் பண்ண முடியும். இங்கே நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ஒரு சில விஷயங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்போது அதை நம்ம எடுத்துக்காம நம்ம வந்து இதை பற்றி தெரியாத ஒரு நபர்கள்கிட்ட, அதாவது இந்த பிஸ்னஸையோ இந்த இண்டஸ்ட்ரியோ இந்த ஜாபையோ பண்ணாத ஒரு நபர்கள்ட்ட போயிட்டு இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு சில முடிவுகளை எடுத்துகிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் வாய்ப்பு நமக்கான வாய்ப்பா இல்லை அவங்களுக்கான வாய்ப்பா நம்ம யோசிக்கணும். அவங்களுக்காக நம்ம ஒர்க் பண்ணுறோமா இல்லை நமக்காக ஒர்க் பண்ணுறோமா, நமக்காக வாய்ப்பு தருமா இல்லை அவங்களுக்காக வாய்ப்பு தருமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ நமக்கான வாய்ப்பை நம்ம தேடணும் அப்படின்னா அதுக்கு எஃபர்ட் நம்ம தான் போடணும், அடுத்தவங்க போட மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு ஒர்க்கை கிடைச்சுன்னா நம்ம அந்த ஒர்க்கை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டினியூ பண்ண முடியும். ஸோ இதுக்கு இங்கே வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் மூணே மூணு தான். investment இல்லை, நம்மளுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கிடைக்குது, நம்மளுக்கு எந்த ஒரு லாஸும் இல்லை, ரிஸ்க்கும் இல்லை. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம். நீங்கள் நான் சொல்லக்கூடிய வாய்ப்பு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான காண்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணால் போதும், இது என்ன வாய்ப்பு அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம். So thank you and wish you wealth. எல்லாருமே கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு நல்ல இடத்துல எல்லாருமே சேர்ந்து நான் லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் ஆசைப்பட்றேன். ஸோ எல்லாருமே அதுக்காக தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். நம்ம லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தான் ஓடிட்டு இருக்கோம். வரக்கூடிய வருமானம் பத்தல, இதுக்கப்புறம் எல்லாமே ஏஐ சிஸ்டம் போயிட்டுருக்கு. எல்லாருமே விழிப்புணர்வோட கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த ஆடியோ பதிவு வீடியோ பதிவு முடிச்சுக்கிறேன். Thank you and.